Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் கருவேப்பிலை மல்லி சாதம் செய்ய போகிறேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலையும் மல்லியும் நம்ம சரிசமமாக எடுத்துக்கணும். இப்போ வந்துட்டு அதுக்கு தேவையான பொருள் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி, ரெண்டே பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, இந்த பாருங்கள் புளி, ஒரு கோழி குண்டு அளவு புளி. இப்போ இதெல்லாம் அதில் போட்டுடலாம். தேவையான அளவு உப்பு. நான் சாதத்தில் வந்து கொஞ்சம் உப்பு போட்டு வடிச்சிருவேன். இப்போ கலர்ற சாதம் எல்லாத்துக்குமே நான் உப்பு போட்டு சாதம் வடிச்சிருவேன். இப்போ இதுக்கு தகுந்த உப்பு இதுக்கு போட்டுக்கலாம். இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். சாதம் தாளிச்சிடலாம். கடுகு கருவேப்பிலை சாதம் பாருங்கள். நல்லெண்ணெய் ஊற்றிங்க கொஞ்சமாக. இந்த சாதத்து நல்லெண்ணெய் ஊற்றினா நல்லாயிருக்கும். கடுகு உளுந்து, கருப்பு உளுந்து தான் போடுவேன். கருப்பு உளுந்து இல்லைன்னா வெள்ளை உளுந்து போடுவேன். கடலைப்பருப்பு ஒரு 4 போட்டுங்க. இது பாருங்கள், வேர்க்கடலை கொஞ்சமாக வேர்க்கடலை போட்டுங்க. வேர்க்கடலையும் நல்லா வறுத்து விட்ருங்க. இது வறுத்த வேர்க்கடலை தான். காஞ்ச மிளகா, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், பெரிய பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்குனது கொஞ்சமாக. இது நல்லா வறுத்து விட்ருங்க. கருவேப்பிலை இப்போ அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் அதில் போட்டுடலாம். கருவேப்பிலை பேஸ்ட்டு இதையும் நல்லா இதிலே வதக்கி விட்ருங்க. நம்ம பச்சையாகவே தான் அரைச்சிருக்கோம், இது நல்லா வதக்கி விட்ருங்க. இந்த மிக்சியில் உள்ளது எல்லாத்தையும் அதில் போட்டுடலாம். நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்ருங்க. ஏன்னா இஞ்சி பூண்டு எல்லாமே நம்ம பச்சையாக தான் போட்டிருக்கோம். கொஞ்சம் அப்படியே வதக்கி விட்ருங்க நல்லா. பாருங்கள், நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துச்சு. இப்போ வந்து நம்ம சாதம் போட்டுடலாம். பாருங்கள், நான் பொல பொலன்னு சாதம் வடித்து வச்சுருக்கேன். இதுலேயும் உப்பு போட்டு வடிச்சிருக்கேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா வந்துட்டு இந்த பேஸ்ட் வந்து சாதத்துலலாம் படுற மாதிரி நல்லா கிளறி விட்ருங்க. அடுப்புலேயே தான் இருக்குது. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஆனால் அந்த சூட்லேயே அப்படியே இருக்கட்டும்.
அவ்வளோதான், கருவேப்பிலை சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.